ஓம் சாந்தி. 28/9/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். மகானாத்மாக்களாகிய நாம் அனைவரும் பாபாவுடன் சேர்ந்து இந்த பூமியில் அவதாரம் செய்திருக்கின்றோம். முழு உலகத்திற்கும் சாந்தியை கொடுப்பதற்காக மற்றும் அமைதியின் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதற்காக பகவான் இந்த பூமியில் அமைதியை ஸ்தாபனை செய்வதற்காக அவதாரம் செய்திருக்கின்றார். அதன் கூடவே சிவசக்திகளாகிய நமக்கும் ஸ்தாபனை செய்வதற்கான உரிமையை கொடுத்து விட்டார். வாருங்கள், நீங்களும் என்னுடன் சேர்ந்து முழு உலகத்திற்கும் அமைதியை கொடுத்து அமைதியின் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்யுங்கள் என்று கூறினார். அதன்படி நாம் அமைதியின் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். தூய்மையான வாழ்வதற்கான அழகான நடிப்பை நமக்கு பாபா கற்றுக் கொடுத்து விட்டார். இன்று நாம் இந்த பூமியில் அமைதியை ஸ்தாபனை செய்வதற்காக நான் அவதரித்த ஆத்மா என்ற ஸ்மிருதியில் நிலைத்து விடுங்கள். ஆகவே நான் ஒருபொழுதும் மன அமைதி இல்லாமல் இருக்க மாட்டேன் என்று உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். ஒருபொழுதும் சஞ்சலத்தில் வந்துவிடக்கூடாது. முழுமையான அமைதியை நாம் அனுபவம் செய்ய வேண்டும். எந்த அளவிற்கு நாம் அசரீரியாக இருக்கின்றோமோ, எந்த அளவிற்கு நம்முடைய மனதில் வரக்கூடிய சிந்தனைகளை அமைதியாக மற்றும் குளிர்ச்சியாக வைத்துக் கொள்கின்றோமோ மற்றும் அழகான சிந்தனைகளை மனதில் உற்பத்தி செய்கின்றோமோ, அப்பொழுது நம்மை சுற்றி அமைதியின் கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக்கொண்டே இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் அமைதி முழு உலகத்திற்கும் அவசியம் தேவைப்படுகின்றது. ஒவ்வொரு ஆத்மாக்களின் மனமும் அசாந்தி என்ற நெருப்பில் எரிந்து கொண்டிருக்கின்றது. காம விகாரம் என்ற நெருப்பில் பல ஆத்மாக்கள் எரிந்து சாம்பலாகிக் கொண்டிருக்கின்றார்கள். வாருங்கள், நாம் நம்முடைய மகான் காரியத்தை நினைவில் வைத்துக் கொண்டு நம்முடைய ஸ்திதியை அமைதியாக வைத்துக் கொள்வோம். முழு நாளும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஓர் அழகான அபியாசத்தை நாம் அனைவரும் செய்வோம். பரிஸ்தாவாகிய நான் இங்கிருந்து மேலே சென்று கொண்டிருக்கின்றேன். சூட்சுமலோகத்திற்கு சென்று பாபாவின் முன்னால் அமர்கின்றேன். பிரம்மா என்னுடைய தாய் அன்பாக என்னை அழைக்கின்றார். பாபாவின் முன்னால் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். பாபா நமக்கு திருஷ்டியை கொடுக்கின்றார். பாபாவின் கரங்களை பற்றி கொண்டு நடனமாடுவோம். அவருடைய மடியில் அமர்ந்து கொள்ளுங்கள். அவருடைய அன்பை அனுபவம் செய்யுங்கள். பாபா வரந்தரக்கூடிய கரங்களை நம் தலை மீது வைத்து அமைதியின் கிரணங்களையும் அமைதியின் வரதானத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். மற்றும் சிவபாபா நமக்கு இஷாரா கொடுக்கின்றார், குழந்தாய் கீழே செல்லுங்கள், உங்களுடைய சரீரத்தில் பிரவேசம் செய்து அமைதியின் கிரணங்களை முழு உலகத்திற்கு கொடுங்கள் என்று கூறுகின்றார். சூட்சுமலோகத்திலிருந்து நாம் பிரகாசமான நட்சத்திரமாக கீழே இறங்கி வருகின்றோம். இந்த ஸ்தூல உடலில் பிரவேசம் செய்கின்றோம். இருபுருவ மத்தியில் அமருகின்றோம். நம்முடைய இருபுருவ மத்தியிலிருந்து அமைதியின் கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக் கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். பிறகு பாபா நமக்கு இஷாரா கொடுக்கின்றார், குழந்தாய் மேலே வாருங்கள் என்று. ஜோதி ஸ்வரூபமான ஆத்மாவாகிய நாம் இந்த சரீரத்திலிருந்து விலகி பறந்து மேலே செல்கின்றோம். சூட்சுமலோகத்தில் பாபாவின் முன்னால் அமர்கின்றோம். பிரம்ம பாபா கூறுகின்றார், மேலே பாருங்கள், நம்முடைய தந்தை ஜோதி சுரூபமாக பிரகாசமாக பரந்தாமத்தில் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார், ஞான சூரியனாக இருக்கின்றார். பிரம்மா தாய் கூறுகின்றார், மேலே சென்று சிவபாபாவின் அருகாமையில் அமர்ந்து கொள்ளுங்கள் என்று. நாம் பரந்தாமத்திற்கு சென்று பாபாவின் முன்னால் அமர்ந்து கொள்கின்றோம். சர்வ சக்திவானாகிய சிவபாபாவின் அருகாமையில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அவரிடமிருந்து சக்திசாலி கிரணங்கள் நமக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு ஜோதி சுரூபமான ஆத்மாவாகிய நாம் பாபாவிற்கு நன்றி கூறிவிட்டு கீழே இறங்கி வருகின்றோம். சூட்சும லோகத்தில் பரிஸ்தா உடலில் பிரவேசமாகின்றோம். பிரம்மா தாய் கூறுகின்றார், குழந்தாய், நாம் இருவரும் கீழே செல்வோம், முழு உலகத்திற்கு அமைதியின் கிரணங்களை கொடுப்போம் என்று. பாபாவின் இருபுருவ மத்தியிலிருந்தும் நம்முடைய இருபுருவ மத்தியிலிருந்தும் அமைதியின் கிரணங்கள் முழு உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றது. இந்த பூமி உருண்டையின் மீதும் முழு உலகத்திற்கும் அமைதியின் வைப்ரேஷனை நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். கீழே இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களும் மேல் நோக்கி பார்க்கின்றார்கள். அமைதியின் கிரணங்கள் எங்கிருந்து வந்து கொண்டிருக்கின்றது என்று அமைதியின் தேவனை பார்க்கின்றார்கள். ஒவ்வொரு ஆத்மாக்களும் அமைதியை அனுபவம் செய்கின்றார்கள். ஒவ்வொரு ஆத்மாக்களும் அமைதியை அனுபவம் செய்கின்றார்கள். பரம்பிதா பரமாத்மாவிற்கு நன்றி கூறுகின்றார்கள். பகவானே, நீங்கள் கீழே வந்து எங்களுக்கு உண்மையான அமைதியை கொடுத்து விட்டீர்கள் என்று கூறுகின்றார்கள். நம்முடைய பரிஸ்தா சொரூபத்தை காண்கின்றார்கள். மேலே இருந்து சக்திசாலி அமைதியின் கிரணங்கள் நம் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது என்று அனுபவம் செய்கின்றார்கள். இன்று முழு நாளும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஏகாந்தமாக தனிமையில் அமர்ந்து கொண்டு இது போன்ற அனுபவத்தை செய்யுங்கள். Thank you very much. Om Shanti.